நாயன்மார்கள் என்போர் பெரிய புராணம் எனும் நூலில் குறிப்பிடப்படும் சைவ அடியார்கள் ஆவார். நாயன்மார் எண்ணிக்கை அடிப்படையில் 63 நபர்கள் ஆவார்கள். சுந்தரமூர்த்தியார் திருத்தொண்டத் தொகையில் 60 சிவனடியார்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளார். அந்த நூலினை மூலமாகக் கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தினை இயற்றினார். எனவே திருத்தொண்டத் தொகையை எழுதிய சுந்தரமூர்த்தியாரையும் அவரது பெற்றோர் சடையனார், இசை ஞானியார் ஆகிய மூவரையும் நாயன்மார்களாக இணைத்துக் கொண்டார். நாயன்மாரை அறிமுகம் செய்து வைத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் பாடிய நாயன்மார் சுந்தரமூர்த்தி நாயனார் மறைவுக்குப் பின் 100 ஆண்டுகள் கழித்து நம்பியாண்டார் நம்பியடிகள் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய 60 நாயன்மாரை கொஞ்சம் விரிவாகப் பாடுகின்றார். அப்போது 60 நாயன்மாரை பாடி அந்த 60 நாயன்மாரை பாடிக் கொடுத்த சுந்தரர், அவரை பெற்றுக் கொடுத்த அப்பா சடையனார், அம்மா இசைஞானியார் ஆகியோரைச் சேர்த்து 63 ஆக ஆக்கினார். நாயன்மாரில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அவர்களும் முதன்மையானவர்கள். இந்த நால்வரும் சைவ சமய குரவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். சைவத் திருமுறைகள் என அழைக்கப்படும் 12 திருமுறைகளின் தொகுதியில் நாயன்மாரின் பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தராலும், திருமுறைகள் 4, 5, 6 திருநாவுக்கரசராலும், 7ஆம் திருமுறை சுந்தரராலும் ஆக்கப்பட்ட பண்ணோடு அமைந்த இசைப்பாடல்களாகும். நாயன்மாரில் சிலரே சமய நூல்களில் புலமையுடையவர்கள். மற்றவர்கள் மிகச் சிறந்த பக்தர்கள் மட்டுமே. பலரும் பல்வேறு தொழில்கள் செய்து உயிர் வாழ்ந்தவர்கள். இறையருள் பெற பக்தி மட்டுமே போதுமானது என்பதும், எல்லோரும் இறைவன் திருவடிகளை அடையலாம் என்பதுமே இவர்கள் வாழ்க்கை தரும் பாடமாக உள்ளது. 63 நாயன்மாரில் மூவர் பெண்கள். கிரோபி 3ஆம் 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காரைக்கால் அம்மையார் நாயன்மாரில் காலத்தால் மூத்தவர். தான் பிறந்து வாழ்ந்த ஊரின் பெயராலேயே அறியப்படும் காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதியார் ஆகும். மதுரையை ஆண்ட கூன்பாண்டியன் என்ற பாண்டிய மன்னன் நின்றசீர் நெடுமாற நாயனார் என்று அறியப்படுகிறார். அவர் மனைவி மங்கையர்க்கரசியார் என்பவர் நாயன்மாரில் மற்றொரு பெண்ணாவார். திருநாவலூரைச் சேர்ந்த சடையனார் என்ற நாயனாரின் மனைவி இசைஞானியார் மூன்றாவது பெண் நாயனார் ஆவார். இவர்களின் மகன் சுந்தரமூர்த்தியார். சைவகுரவர் நால்வருள் ஒருவரும் நாயன்மாரில் ஒருவரும் ஆவார். சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவரான 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாணிக்கவாசகர் நாயன்மார்கள் வரிசையில் வைக்கப்படவில்லை. எனினும் இவரது படைப்பான திருவாசகம் திருமுறையின் 8வது தொகுதியின் ஒரு பகுதியாக வைக்கப்பட்டுள்ளது.
63 நாயன்மார்கள் பெயர் பட்டியல். 1 அதிபத்தர், 2 அப்பூதியடிகள், 3 அமர்நீதி நாயனார், 4 அரிவாட்டாயர், 5 ஆனாய நாயனார், 6 இசைஞானியார், 7 இடங்களி நாயனார், 8 இயற்பகை நாயனார், 9 இளையான் குடிமாறார், 10 உருத்திர பசுபதி நாயனார், 11 எறிபத்த நாயனார், 12 ஏயர்கோன் கலிகாமர், 13 ஏனாதிநாதர், 14 ஐயடிகள் காடவர்கோன், 15 கணநாதர், 16 கணம்புல்லர், 17 கண்ணபர், 18 கலிய நாயனார், 19 கழறிற்றறிவார், 20 கழற்சிங்கர், 21 காரி நாயனார், 22 காரைக்கால் அம்மையார், 23 குங்கிலியகலையனார், 24 குலச்சிறையார், 12 கூற்றுவர், 26 கலிக்கம்ப நாயனார், 27 கோச்செங்கட் சோழன், 28 கோட்புலி நாயனார், 29 சடைய நாயனார், 30 சண்டேசுவர நாயனார், 31 சக்தி நாயனார், 32 சாக்கியர், 33 சிறப்புலி நாயனார், 34 சிறுதொண்டர், 35 சுந்தரமூர்த்தி நாயனார், 36 செருத்துணை நாயனார், 37 சோம சிமாரர், 38 தண்டியடி, 40 திருஞான சம்பந்தமூர்த்தி, 41 திருநாவுக்கரசர், 42 திருநாளை போவார், 43 44 திருநீலகண்ட யாழ்ப்பாணர், 45 திருநீலநக்க நாயனார், 46 திருமூலர், 47 நமிநந்தியடிகள், 48 நரசிங்க முனையர், 49 நின்ற சீர் நெடுமாறன், 50 நேச நாயனார், 51 புகழ்ச்சோழன், 52 புகழ்துணை நாயனார், 53 பூசலார், 54 பெருமிழலை குறும்பர், 55 மங்கையர்க்கரசியார், 56 மானக்கஞ்சார நாயனார், 57 முருகநாயனார், 58 முனையடுவார் நாயனார், 59 மூர்க்க நாயனார், 60 மூர்த்தி நாயனார், 61 மெய்ப்பொருள் நாயனார், 62 வாயிலார் நாயனார், 63 விறன்மிண்ட நாயனார். அனைவருக்கும் நன்றி. உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.